ஐயோ எதுவுமே வேணாம் மகேஷ், நீ வா, அந்த முன்னாடி வா.
டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி எல்லாம்.
சண்டை போட்டுக்காம வரணும்.
இங்க ஒண்ணு இருக்கா?
இது குளிக்கிறது இல்லை தம்பி, சும்மா பார்த்துட்டு.
அதான் போறது.
ஐயோ குரங்கு பாக்குது.
சார் வாங்க, அப்புறம் பார்த்து.
வாப்பா வாப்பா.
அது
நான் அதெல்லாம் கேட்கல.
இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் என்ன? ஓடை. தெளிவா சொல்றேன். தண்ணி நிறையா போனா ஆறு, கம்மியா போனா ஓடை. ஓடாம நின்றுச்சுன்னா குட்டை.
தண்ணி ஆழமா இருக்குன்னா குளம். ஹாய் பாப்பா தம்பி.
இதுதான் போகணுமா கோயிலுக்கு?
போகணும் கைலாசநாதர் கோயிலுக்கா?
இல்லை சுள்ளியாண்டவர் கோயில்.
அங்கே அந்த இருக்கு பாருங்க, அங்கே போகணும்.
அதுவா சுள்ளியாண்டவர் கோயில்?
இது வந்து கைலாச குகை.
குகையா?
ஆமாம், மலைக்குள்ளே போகணும்.
அப்படியா?
ஒரு கோயில் அங்கே போங்க.
அது சுள்ளியாண்டவர் கோயிலா?
ஆ, அதுதான் கோயில் போக நாராயணன். அங்கே போங்க. இப்படி போகணும், நீங்கள் 2 கிலோமீட்டர் போகணும்.
சுருளிநாதருங்கிறது இவர் தானா?
அவர் தான்.
இவரை மட்டும் கும்பிட்டு போவாங்க.
இங்கே இது வந்து கைலாச குகைங்கிறது போகணும்.
ஆ,
ஒத்தடி பாதையே போயிட்டுருக்கணும். 1 கிலோமீட்டர் வரும்.
போயிட்டு வந்துடும். 1 கிலோமீட்டர் தானே? இவ்வளோ தூரம் வந்துட்டோம், போய் பார்த்துட்டு வந்துட வேண்டியதுதான்.
பார்த்து பார்த்து போயிட்டு வாங்க. ஆ, போய் பார்த்து போயிட்டு வாங்க.
வாப்பா நீ
பின்னாடி
வாங்க வாங்க. ஒரு குச்சியை மட்டும் வாங்கிக்கப்பா தம்பி. ஒரே ஒரு குச்சி மட்டும் யார்கிட்டயாவது ஓசி வாங்கிட்டு வா. கையில் வச்சுக்காத, கையில் வச்சுக்க, தேவைப்படும். வாப்பா, நேரம் ஆகுது, வா. இன்னும் 1 கிலோமீட்டர் இருக்க. போ போ போ.
அதுக்கு தான்.
இதை கொண்டா. ம், கையில் வச்சுங்க. எதுக்கு ஒன்றா இருக்கணும்.
அதான் நல்லது. அதான் குச்சி கையில் எடுத்து போக சொன்னேன்.
கழுத்துல மாட்டு.
ம். ஏய், அம்மா கிட்ட கேட்டுக்க. அம்மா அம்மா ஏறுவாங்களா என்னன்னு பாரு.
இங்க அவங்கெல்லாம் முடியுமான்னு பார்த்துட்டு இல்லைன்னா இங்கே உட்கார.
ஏங்க அதுக்கு அம்மா கேட்டுங்க, அப்படி இல்லைன்னா இது பண்ணுங்க,
முடியாது.
ரெண்டு அம்மாவுமே வெயிட்டிங் போடலாம். ஏன்னா நம்மள இந்த நேரம் பண்ணாதான்.
அவங்க வந்துடுவாங்க.
நீ வா, உனக்கு என்ன, நீ வா.
நீ
அவங்க
நான் வசதியாக உட்காந்துருக்கேன்.
அம்மா அந்த கூட்டத்தோட கொண்டு உட்கார வைங்க.
வரட்டேன்.
வா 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 வா.
இதுக்கு இங்கிட்ட உயரம் கம்மியாக இருக்குமா? அப்படி
உங்களுக்கு கிடைக்காது, நீங்க அங்க போகணும்.
கோயிலுக்கு கேட்குறேன்.
கோயிலுக்கிட்ட ஒரு பாயிண்ட் 2 பாயிண்ட்.
இந்த கோயிலுக்கு இப்போ டவர் கிடைக்கலங்க. இல்லை இல்லை, பாதை எப்படி இருக்கும்? ஹைட்டாக இருக்குமான்னு? உயரமாக தான் இருக்குமா?
இல்ல ஒரு மீடியம் தான், இது வந்து மீடியம் தான்.
சரி சரி, வாங்க வாங்க வாங்க. அவங்க ஏங்க அவங்க ரெண்டு பேர்த்தையும் உட்கார வச்சுட்டு வாங்க.
சின்ன பிள்ளைங்க யாராவது முடிஞ்சா பாருங்க, இல்லைன்னா அதுங்க கூட உட்காரட்டும். நானா ஏறிடுவேன். நீ ஏறிடுவாப்பா. அந்த பாப்பா ஏங்க
வா வா வா, இப்படி தான் இப்படி தான் வா.
இதே மாதிரி 2 ஹவர் போகணும்னு சொல்கிறாங்க.
சரி சரி.
நான் போனதில்லை.
2 ஹவரா?
ரெண்டு
2 ஹவர் 1 கிலோமீட்டர் தானேங்க சொன்னாங்க.
நீங்க போங்க.
நீங்கள் வரேங்க.
கைலாசநாதர் கோயில் இவ்வளவு.
திறந்து.
ஜெயலலிதா கூட இவ்வளோ கேமரா ரன் ஆகாது.
ரன் ஆகாது. ஆமாம், ஆன்லைன்ல அப்படியே இருக்கு லைவாவே.
ஆமாம் ம், லைவாகவே இருக்குது, இன்டர்நெட்டில் போக போகுது.
போட்டும் போதும்.
எங்க அலுமினி வருதா இல்லையா?
ஒரு மலை மலை ஏறுகிறது அப்படின்னு ஹெட்டிங்.
ஆமாம்,
ஏய் இங்கே பாரு,
இங்கே முடியும்.
புல்தடிக்கு போயிடுவாங்க.
அப்படியே நடந்துட்டே இரு.
ஏறணும், நிற்கணும், அப்படி போனால் தான் இதெல்லாம் வந்ததுக்கு ஒரு அடையாளம்.
போயிங்களா அப்படியே மரத்தை பிடிச்சிக்கும். அப்படியே
தர்மலியா வாய்யா.
தாங்க மாமா.
உடனே உடனே கட்டி தூக்கிட்டு போயிடும். வா வாங்க வாடா.
அவன் அதுக்குள்ளேயும் 2 மணி நேரங்கிறான் அந்த மடையன்.
நீ எப்படி ஏறப்போற?
தொல்லை இரும்பிரவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம்கோன் திருவாசகம் என்னும்
புக் இருக்கா? குகையில போய் படிச்சுட்டு வந்துடலாம்.
நமச்சிவாய வாழ்க நாதன்.
ம். ஏய், பின்னாடி வா, காடி பின்னாடி வா.
ஏன் என்ன
சிறுத்தை சிங்கம் புலி.
காடிக்கு பின்னாடி வானா பின்னாடி வரணும். ஏன்னு தான் கேட்கக்கூடாது. போங்க.
ஏங்க சிறுத்தை சிங்கம் புலி.
ம் ம். பக்கத்தில் வருது பாருங்க புலி.
உங்க பக்கத்துல வர்றது ஒரு யானை. அக்கா நீதானா அது?
ம்.
சாரில வேற யாரும் நடந்து நீங்க தான் அது. இப்ப யார் யாரு மிஸ்ஸிங் அப்படியே திரும்பி போடுறேன். திரும்பி பார்க்குற நிலைமை இல்லைங்க.
ரெண்டு பாட்டி மட்டும் உட்காந்துக்கிச்சு.
என்னங்க
ரெண்டு பாட்டி மட்டும் உட்காந்துக்கிட்டாங்க.
பாட்டி எல்லாமே மிச்சம் எல்லாமே கம்மியா?
ஆ, கொஞ்சம் இழுத்து பார்க்கறது
யாருங்க?
திரும்பிக்கலாமான்னு. அதான் சொல்றது.
இன்னொரு பேர் வரலாமா முதல்ல இருந்து?
ஏன் வனிதா என்ன அது?
அடி வழிகாட்டுறவங்க நீங்க முன்னாடி போகாம இங்கே நிக்கிறீங்க.
ஏன் இப்படி?
குரங்குக்கு குரங்குக்கு.
ம். நான் இப்போ ஏதாவது மேலே ஏறி போய் நின்னேன்னா நீ இது மாதிரி வர்றதுல ஒரு நியாயம் இருக்குது. நான் உன் கூட தானே வர்றேன்.
பிள்ளைங்களுக்கு பொறி இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். அந்த கவரை பார்த்தோன்னே குரங்கு வந்துடும் முன்னெச்சரிக்கையா ஒரு குச்சி.
அப்படியா? ஞானப்பழத்தை பிழிந்து
ஏன் என் தலைமுடி போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
வாய கழுவுடா.
நல்ல குருநாதன்
மாமா இவ சொல்றான் இங்க இருந்து உள்ள எவ்வளவு சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
விழுந்து பார்க்க சொல்லு.
வராதீங்க, கீழே சறுக்கல் படலாம். தப்பிக்க
ஒரு தடவை தான் சொல்ல முடியும், நாங்கள் அதுக்கு மேலலாம் சொல்ல முடியாது.
ஆமா சொல்ல முடியாது. ரெண்டு ரெண்டு பேர் வராதீங்க, ஒரு ஆள் வாங்க போதும்.
ஆமாம் ஆமாம். ஓகே.
ஆமா, தப்பிக்க முடியாது.
பாரு பாரு பயாஸ்கோப்பு படத்தை பாரு, என்னான்னு எண்ணி பாரு.
மாங்காவை நான் காணாம
என்னது?
சளி.
வாழ்க்கையே அலை போல
நமச்சிவாய பாட்டு பாட வாழ்க்கையே அளவு.
யாரு யாரு எங்க எங்க எங்க
காட்டுக்குள்ள
சிவாயா நம சிவாய, ஓம் நம சிவாயா.
ஏதோ ஒரு இன்பத்துல பாடிட்டு வந்தா வரனே நமச்சிவாய பாட்டு பாடுன்னு சொல்லிடுறீங்களா?
அரகர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. அறவோம் நமச்சிவாய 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 ஓம் நமச்சிவாய. முருகா, இது என்ன திரும்ப ஏறுது?
சரிம்மா, இங்குங்க
வருது.
இந்த பாதையா இந்த பாதையா?
ஐ
அந்த பாதை ரெண்டுக்கு போகிறதுக்கு.
இது கழுவ போறதுக்கா? அப்பா
ம் என்ன
ஏறுற சாக்குல டம்மு டம்முன்னு போடுறியா நீ? அம்மா இருங்க அப்படிங்களா? அந்த சிஸ்டத்தை இதுல மேட்ச் பண்ணது மாதிரி
விடுங்க, அதில் இது வீசி எங்க தண்ணி ஆயிரும். எத்தனை மணி நேரம் எடுக்கலாம்?
இப்படி தான் பாருங்க. இந்த கல் முரடு இருக்குல்ல, அது மாதிரி இருக்கும் சதுரகிரி.
அம்மா இப்படிதான் இருக்கும்.
கரெக்டாக பாட்டி மாதிரியே வருது.
நீங்க வரலையாம்மா சதுரகிரிக்கு? வந்தீங்கல்ல? வரலையா? இதாம்மா சதுரகிரி பாதை.
அண்ணா மறுபடியும் கீழே தானே போகணுமா இந்த ரூட்ல?
பாட்டி பாட்டி 1.
சதுரகிரி பாதை அப்படி தானே இருக்கும் சார். இதுக்கே அப்படின்னா 30 கிலோமீட்டர் இப்படியே போனோம்.
30 கிலோமீட்டர்லாம் இல்லைடா, ஏன்டா கதையை விடுற? 16 தான்.
போனாதா?
16?
நிஜமா?
ம்.
இதே மாதிரி பாதை.
இன்னும் எவ்வளோ தூரம் போகணுமா? கொஞ்சம் தூரம்டா.
ஆ
அவ்வளோதான் வந்தாச்சு.
அது
எங்க ஒர்க் பண்ண எந்த காலேஜ்?
சும்மா
சித்திரியா தானே?
நானும்
நல்லா ரெஸ்ட் எடுங்கம்மா, வீட்லயே இருங்க.
3 கிலோமீட்டர்.
நடுவுல சிக்கினது இருக்குது.
ஏய், எங்க ஸ்கூல் தூரம் அப்ப. உங்க வீட்ல இருந்து எங்க ஸ்கூல் தூரம் அப்ப. எப்போ எப்படிதான் ஏறுறீங்க?
நான் ஏறினா கல் அமுங்கி கொடுக்குது, அதனால நான் ஈஸியாக ஏறிடுறேன்.
நாங்களாம் ஒல்லியா இருக்கோம்.
ஆமாம்,
போட்டு போட்டு கொடுக்குறேன் பின்னாடி.
அருணி அம்மா வேறு முன்னாடி போகிறனால ஈஸியாக இருக்குது.
இப்படி சண்டை இருக்கும் கடைசியில. மாமா கடைசியில
கன்னிமார் கோயில்.
கன்னிமார் கோவில்.
கன்னிமார் இல்ல, கன்னிமார்.
இப்படி அதானே நாங்களும் இப்ப சொல்றோம்.
கைலாச குகை தான். இப்போ ரிட்டர்ன் போகும்போது இந்த பாதையில் போக சொன்னார், வர சொன்னார்.
எங்க யாரு
ஏன்
வேனுக்கிட்ட போயிருமா அது?
இது வந்து பார்த்துட்டு வந்துட்டாங்களாமா?
ம்,
எதுக்கு இப்ப செல்லுல புடிச்சிட்டு வராங்க? பாதை மாறியே கூடாதுங்கிறதுக்காக தான்.
பாதை மாறிச்சுன்னா வீட்டில் போய் கம்ப்யூட்டரில் போட்டு பார்த்து அப்புறம் சரியாக போகிறது.
ஆமா, எல்லாத்துக்கும் கம்ப்யூட்டரை யூஸ் பண்ணுங்க.
மனுஷன் வளர்க்கறதுக்கு தான் கம்ப்யூட்டர். இங்க காட்டுது மலை ஏறுறோம்டா, அங்க பேர் அந்த மலைக்கு போகணும்.
இதுதான் ட்ரெக்கிங்.
அங்க தெரியுது பாரு, அங்க மரம் தெரியுதா?
4. ஆத்ம சுத்தி. ஆன்மா பாசங்களாகிய அழுக்கு நீங்கி சுத்தி பெறுவதற்கான வழியை கூறுவதாகும்.
ஆத்தும சுத்தி.
திருச்சிற்றம்பலம்.
ஆடுகில் கிளை கூத்துடையான் கழற்கல்விலையல் பொருகி
பாடுகின்றிலை பதைப்பதும் செய்கிலை பணிகிலை பாதமலர்.
சூடுகில் கிளை சுத்துகின்றதும் இல்லை துணையிலி பிண நெஞ்சே.
தேடுகின்றிலை தெருவுதோரலரிலை செய்வதொன்றறியேனே.
அறிவில்லாத என்னை புகழ்ந்தாண்டு கொண்டு அறிவதை அருளி மேல்.
நெறியெலாம் புலம் ஆக்கிய எந்தையை வந்தனை அறுப்பானை.
பிரிவில்லாதையில் நருள்கள் பெற்றிருந்து மாறாடுதி பின்ன நெஞ்சே.
கிரியெல்லாம் மிக கீழ்ப்படுத்தாய் கெடுத்தாய் என்னை கெடுமாறே.
மாறி நின்றனை கெடக்கிடந்தனையம் மதியிலி மட நெஞ்சே.
தேறுகின்றிலம் இனி உனை சிக்கென சிவனவன் திரள் தோள்மேல்.
நீரு நின்றது கண்டனையா இன்னும் நெக்கில்லை இக்காயம்.
கேறுகின்றிலை கெடுவதுன் பரிசிது கேட்கவும் கில்லேனே.
கித்தவா மனமே கடுவாய் உடையானடிநாயேனை.
விற்றேலா மிக ஆழ்வதற்குரியவன் விரை மலர் திருப்பாதம்.
முத்திலா இளம் தளிர் பிரிந்திருந்தி உண்டன எல்லாம் முன்.
அற்றவாறும் நின் அறிவும் நின் பெருமையும் அளவருக்கில்லேனே.
அளவறுப்பதற்கு அரியவன் இமையவர் கடியவர் கெளியானம்.
களவறுத்து நின்று ஆண்டமை கருத்தினுள் கசிந்துணர்ந்திருந்தேயும்.
உலகறுத்து உன்னை நினைந்து உள்ளம் பெருங்களன் செய்ததும் இல்லை நெஞ்சே.
பலகருத்துடையான் கடல் பணிந்திலை பரகதி புகுவானே.
புகுவதாவதும் போதரவில்லதும் பொள்நகர் புகப்போதற்கு.
புகுவதாவதும் எந்தையும் பிரான் என்னை ஆண்டவன் கழற்கன்பு.
நெகுவதாவதும் நித்தலும் அமுதொடு தேனொடு பால் கட்டி.
மிகுவதாவதும் என்றேனின் மற்றிதற்கு என் செய்கேன் வினையேனே.
வினை என்கோல் உடையார் பிறரார் உடையானடிநாயேனை.
திணையில் பாகமும் பிரிவது திருக்குறிப்பன்று மற்றதனாலே.
முனைவல் பாதனல் மலர் பிரிந்திருந்தான் முட்டிலேன் தலைகீரேன்.
இணையன் பாவனை இரும்புகள் மனம் செவி இன்னதென்று அறியேனே.
ஏனையாவரும் எய்திடலுற்று மற்ற இன்னதென்று அறியாத.
தேனை ஆனையை கரும்பினின் தேரலை சிவனையன் சிவலோக.
கோணை மானன நோக்கித்தல் கூரனை குறுகில நெடுங்காலம்.
ஊனையானிருந்து ஓம்புகின்றேன் கெடுவேன் உயிர் ஓயாதே.
ஓய்விலாதன உவமனில் இறந்தன ஒல் மலர்த்தாள் தந்து.
நாயிலாகிய குலத்தினும் கடைப்படும் என்னை நன்னெறி காட்டி.
தாயில் ஆகிய இல்நருள் புரிந்தயம் தலைவனை நனி காணேன்.
தீயில் வீழ்கிலேன் தின்வரை உருள்கிலேன் செழுங்கடல் புகுவேனே.
வேனில் வேல்கண்ணை கிழித்திடமதி.